ஹாய், ஹலோ, வணக்கம்னா உங்களோட சுப்பிரமணிய ஆறுமுகம். இது வந்து அசையந்தி கோட் ஃபார்ம். நம்ம சேனல் பேர் டிவி சிக்ஸ் பஜார். ஸோ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா காலையில் மார்னிங். ஸோ இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சா? ஸோ மழை காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு ஆடுகளை வெளியவே விடவே கூடாது. ஸோ நம்ம மழை பெய்கிறதுனால வந்துட்டு எப்பயுமே கொட்டாய்க்குள்ளே அடைச்சிருவோம். மார்னிங் எப்பயுமே கொட்டாயில் வந்து நம்ம ஆடுகளை வெளியே வெயில் ஏற ஆரம்பித்த உடனே வெளியே விடணும். வெளியே விட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அந்த வெயிலில் நல்லா அதோட கால்கள்லாம் காயிற அளவுக்கு அதை வந்து ஒரே இடத்துல மடக்கி ஒரே இடத்துல நிற்க வைக்கணும். அப்போ தான் அது என்னென்னா அதோட, ஏன்னா ராத்திரி பூரா கொட்டாயில் இருக்கு இல்லையா, ஸோ அதோட கழிவுகள்லாம் மிதிச்சிருக்கும். அதோட காலில் ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் அந்த வெயிலில் சேர்த்துடும். ஸோ இப்போ அந்த ப்ராசஸ் தான் இங்கே நம்ம பண்ணையில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெட்டை ஆடுகளும் இதில் இருக்குது, கறிக்குட்டிகளும் இருக்குது, வளர்ப்பு குட்டிகளும் இருக்குது. வேறு யாருக்கு உங்களுக்கு வந்து வளர்ப்பு குட்டி வேணும்னாலும் கறிக்குட்டி வேணும்னாலும் பெட்டை ஆடுகள் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட சுப்பிரமணிய ஆறுமுகம். வீடியோவை பாருங்கள். வேறு ஏதாவது டவுட்டோ உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சது, என்னை சுற்றி இருக்கிற பெரியவங்க, டாக்டர்ஸ் அவங்கெல்லாம் வந்து இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதே போல் எனக்கும் தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை பற்றி படித்து தெரிஞ்சுக்கிறேன். மோஸ்ட்லி ஆடுகளை நாங்கள் வந்து மழையில் நனையவே விடமாட்டோம். ரொம்ப அழுக்காக இருக்கிறதுனால என்ன தான் நம்ம போட்டு வாஷ் பண்ணாலும் மழையில் வந்து ஒரு நாள் நல்லா நனைய விட்டுட்டு அடுத்த நாள்லேருந்து நாங்கள் வந்து ஓரளவுக்கு அந்த மண் அழுக்கெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா தூக்கி வந்து கொட்டாயில் தான் போட்டுருவோம். கொட்டாயை எப்பயுமே வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை க்ளீன் பண்ணுங்கள். முடிஞ்சால், உங்களுக்கு முடியலைன்னா அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது க்ளீன் பண்ணுங்கள். ஆடுகள் இருக்கிற கொட்டாயை வந்து எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கணுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுலேருந்து தான் நோயே ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து பரண் மேலே இருந்தாலும் சரி, பரண் மேலே வளர்த்தாலும் கீழே போயிடுமே அப்படின்றதுக்காக க்ளீன் பண்ணாமல் இருக்காதிங்க. முடிஞ்ச அளவுக்கு டெய்லி மார்னிங் ஆடுகளை அந்த நைட்டில் எந்த கொட்டாயில் இருந்துச்சோ அந்த கொட்டாயிலேருந்து வேறு கொட்டாய்க்கு மாற்றிட்டு முடிஞ்ச அளவுக்கு வெளியே இந்த மாதிரி நடக்க விட்டுட்டு வெயிலில் நிற்க வச்சுட்டு அந்த கொட்டாயை ப்ராப்பராக சுத்தமாக க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் நோய் வந்து ஈஸியாக தாக்காது. எப்பயுமே ஆடுகள் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பார்க்குறீங்களே, ராத்திரி வந்து மேய்ஞ்சிட்டு நான் ராத்திரி அடைச்சது மார்னிங் வந்து ஒரு இடத்துல மடக்கி நாங்கள் வந்து எங்கள் கொட்டாய்க்கு முன்னாடி விட்டுருவோம்.
ஸோ இதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு கொட்டாயில் வந்து அடைச்சிட்டு ஒரு பத்து மணிக்கு அதுக்கு மேலே தான் இதை மேயவே நாங்கள் விடுவோம்.
ஏய்
ஸோ இப்போ மழைக்காலனால சீக்கிரமாக மழை வந்துடுறதுனால கொஞ்சம் ஒரு எட்டு மணி கொஞ்சம் அந்த புல்லில் வந்து அந்த பனி காயிற அளவுக்கு வந்தாவது வெயிட் பண்ணணும். அந்த பனியோடு இருந்துச்சுன்னா அது மூலியமாகவும் ஆடுகளுக்கு நோய் வந்து வரும். ஸோ அதனால தான் வந்து அந்த அட்லீஸ்ட் அந்த புல் மேலே இருக்கிற அந்த பனியாவது காயிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணி தான் ஆடுகளை மேய விடணும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கொட்டாய் இருக்குன்னா கொட்டாய் பக்கத்தில் மேடான பகுதிகளில் தான் வந்து இந்த ஆடுகளை நிற்க வைக்கணும். அப்போ தான் அந்த வெயில் டைரெக்டாக அதோட காலிலேருந்து முகம் வரைக்கும் எல்லா இடத்துலையும் படும். வெயில் படுறது ஆடுகளுக்கு ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப நல்லது, அது ஆரோக்கியம் கூட.
ஏய்
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் ஆடுகளுக்கு.
இந்த அழுக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஆடெல்லாம் கறிக்குட்டி. இதெல்லாம் வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் வரும். ஸோ இந்த கறிக்குட்டிகள் வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது கிட்டத்தட்ட இப்போது நம்ம கிட்ட வந்து ஒரு நூறு குட்டிகள் வந்து கறிக்குட்டியே ஸ்டாக் இருக்குது. அப்புறம் இந்த கெடா, அந்த பெட்டையாடு ஒம்பது பெட்டையாடுகள் வேறு போட்டிருந்தேன். அது வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்து பார்த்து ஆட்சிக்கு சேர்க்குறதுக்காக வாங்கின ஆடுகள். அதை கம்மியாலாம் கொடுக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு அது நியாயமான ரேட்டு தான், ப்ரைஸ் தான் அதில் போட்டிருக்கு. நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து, தேனியிலேருந்து, அப்புறம் வந்து ராமநாதபுரத்துலேருந்து, விக்கிரவாண்டியிலேருந்துலாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஸோ அதுக்கான கரெக்டான ப்ரைஸ் வந்தால் தான் அவங்க கொடுப்பாங்க. ஸோ எப்பயுமே ஒரு தொழில் வந்து லாபகரமாக தான் பண்ணுவாங்க, நட்டமாக பண்ண மாட்டாங்க. நட்டமாக கொடுக்குறாங்கன்னா அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த ஆடுகளுக்கு நோய் இருக்கலாம், இல்லை அதுக்கு மேலே அது வந்து வளராது, ஹைட் ஆகாது, கறி ஏறாது.
ஏய் இந்த
இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் தான் அவங்க தாராளமாக ஆயிரம் ஐநூறு குறைச்சி கூட கொடுத்துருவாங்க.
அழுக்குது.
ஸோ பர்ஃபெக்டாக இந்த ரேட் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஆடுகள் நல்ல ஆடுகள்னு அர்த்தம். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. நம்ம குறைக்கணுமே அப்படின்றதுக்காக அப்படி தான் பார்க்குறாங்க. நீங்கள் ஆயிரரூவா ஐநூறுரூவா வந்து சேர்த்து போட்டாலும் பரவாயில்லன்னு நல்ல ஆடுகளை எப்பயுமே வாங்கிருங்க. ஸோ நீங்கள் வந்து கம்மியாக கிடைக்குதுன்னு வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா ரெண்டு குட்டி சேர்த்து போச்சுன்னா முடிஞ்சு போச்சு.